ஆஹ் என் பேர் ரஞ்சன். ஆஹ் முதல்ல இந்த மீடியாவில் வந்து எனக்கு டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப வந்து thanks பண்ணிக்கிறேன் நான். ஸோ இந்த படத்தில் வந்து நாங்கள் ஒரு நாலு கேரக்டர், நாலு பொண்ணுங்க நடிச்சிருக்கோம். ஸோ இது வந்து உண்மையாக நடந்த சம்பவத்தை தழுவி எடுத்திருக்காங்க. பட் நான் ஆடியன்ஸோட பார்க்கும்போது டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணாரோ அந்த ஃபீல் வந்து அப்படியே வந்து அவர் எங்கே அழணும்னு நினைக்கிறாரோ அங்கே வந்து அழுறாங்க, எங்கே கை தட்டணும்னு நினைக்கிறாங்க அங்கே கை தட்டுறாங்க. ஸோ அவர் ஒரு முழுமையான ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படத்தை எடுத்திருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் இந்த வாய்ப்பு கொடுத்தது டைரக்டருக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என்னோட நேம் திருக்குறளி. அஹ் திருப்பூர் குருவி மூவியில் நான் ஒரு லீட் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அஹ் திருப்பூர் குருவி மூவி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நடக்கிற பாலியல் துன்புறுத்தலை மையமாக வச்சு நம்ம மூவி எடுத்திருக்காங்க. ப்ளஸ் வந்து ம், அஹ் ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு பொண்ணுங்க வேலைக்கு போகும்போது அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, காதல், அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை எல்லாமே நம்ம படத்தில் காமிச்சிருக்காரு ஜெயகாந்தன் சார். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்த்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பெண்கள் இன்னும் அவேர்னஸ் தேவைப்படுது பெண்களுக்கு.
கண்டிப்பாக
அது இந்த படம் எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கீங்க?
இந்த ப இந்த படத்துல வந்து எந்தெந்த இடத்துலலாம் நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபீமேல் வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட அவேர்னஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
இல்லை, ஜென்ரலாக வந்து கிராமத்துலேருந்து வர பொண்ணுங்க வந்து கொஞ்சம் சேஃபாக எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றத வந்து அலர்ட்டாக இருக்கணுன்றதை வந்து ரொம்ப அவேர்னஸோட சொல்லியிருக்காங்க இந்த படத்தில்.
Sir, day day by day நம்ம வந்து பாலியல்ன்ற ஒரு விஷயம் வந்துட்டு தான் இருக்கு. இன்னும் அதுக்கான சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும்.
இல்லை, சட்டங்கள் கடுமையாக ஆக்கிட்டு தான் இருக்காங்க. பட் எல்லாரும் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் தண்டனைகள் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் யாரு இப்போ எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு கெட்டவன் இருக்குன்ற கதையாக இருக்குது எல்லாமே. ஸோ நம்ம தான் முடிஞ்ச அளவுக்கு அலர்ட்டாக இருந்துக்கணும். சட்டங்களும் கடுமையாக தான் இருக்குது.
Thank you.
Sir, இப்போ நாட்டில் நடக்கிற பிரச்சனை போதைப் பொருள். இந்த போதையால் எப்படி எல்லாம் கெட்டு போகிறாங்கன்னு இதில் காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது, ஊரை விட்டு ஊரை போய் வேலை செய்ய சொல்ல அவங்களாம் இவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும், ஒரு கம்பெனிக்குள்ளாண்டு காமிச்சிருக்காங்க. பசங்க குறிப்பாக இந்த செல்லு ஆடுறாங்க. இந்த செல்லு ஆடுறதால சீரழிஞ்சு போகிறாங்க. செல்லே வாழ்க்கை இல்லை, பொ- பொழைக்கணும். ஒட்டை பசங்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து செல்லு ஆடக்கூடாதுன்னு காமிக்கிறாங்க. நல்ல படம் இது. ம- பேர் மேலே வெற்றி அடைய வாழ்த்துக்கிறோம் சார். படம் சூப்பராக இருக்குது சார். ரொம்ப அருமையாக இருக்குது படம். கதை நல்லா இருக்குது சார். அவர் நல்லா நல்லா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. கதாநாயகன் மாதிரியும் வில்லன மாதிரியும் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு சார். Thanks.
படம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஒரு ஒரு குடும்ப கதை மாரி ஆக்கிட்டாங்க படத்தை. இந்த.
படம் சூப்பராக இருக்குது சார். இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கிற அநியாய அக்கிரமங்களை நல்லா தெள்ள தெளிவாக காமிச்சிருக்காங்க. பெண்கள் அவசியம் இந்த அனைத்து பெண்களும் பார்க்க வேண்டிய படம் இது. நல்லா அற்புதமாக இருக்குது சார். கதைக்கு எல்லாம் நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அனைத்து மக்களும் பார்க்க வேண்டிய படம் இது. உண்மையிலே வந்து இன்றைக்கு கிரா கிராமத்திலிருந்து வர பெண்கள் எப்படி ந நசுக்கப்படுறாங்கன்றத தெள்ள தெளிவாக காமிச்சிருக்காங்க. இது வந்து உண்மையிலே சமுதாயத்துக்கு ஏற்புடைய படம். இது வந்து அனைத்து மக்களும் பார்க்கணும், அனைத்து பெண்களும் பார்க்க வேண்டிய படம் இது. நல்லா சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள். நல்ல நல்ல படம் எடுத்திருக்காங்க.
திருப்பூர் கதை நல்ல நேச்சுரலாக எடுத்திருக்காங்க, சூப்பராக இருக்குது, நல்லா ஓடும் நம்பிக்கை இருக்குது. அதான் அந்த திருப்பூருக்கு கம்பெனிக்கு போகிறவங்க வந்து லேடிஸ் போகிறவங்க பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்னு ஒரு இது கொடுத்தாங்க.
திருப்பூர் அந்த காதல் ஆமாம், கரெக்டு.
யாரை நம்பியும் போகக்கூடாதுன்னு ஒரு இது.
ஆ சாங் ஆ
அதெல்லாம் இல்லை, சாங்ஸ் இருக்குது, ஃபைட்டு ரெண்டு இருக்குது, டான்ஸ் எல்லாம் கிடையாது.
ஃபைட்டு கிடையாது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போது வரையும் நன்மையான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து அற்புதமாக நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் எல்லாம் வல்ல இறைவனை நன்றியோடு தெரிவிக்கிறேன்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரியலாக திருப்பூர் கம்பெனியில் இருக்க கம்பெனிக்கே போயிட்டு நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உண்மையாகவே ரொம்ப ஜாலியாக இருந்ததை விட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் ஒரு சில விஷயம் பார்க்கும்போது அவங்க ரெகுலராக அந்த வருது இது பண்ணுறாங்க, அதை பார்க்கும்போது ஓ நம்ம ஈஸியாக ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறோம், அப்போ அதில் இவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குதா அப்படின்னு நான் அந்த இடத்துல கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு சாப்பிட்ற இடத்துல கேன்டீனில் வந்து ஒரு சீன் வரும். அந்த சீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸியாக ஷார்ட் முடிச்சோடனே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டோம். ஆனால் அங்கே இருக்க லேபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்று பொறுமையாக வேலையும் செஞ்சுட்டு அந்த லைன்லேயும் நின்று அந்த சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ தெரிஞ்சுது, ஓ பெண்கள் பாலியலை தாண்டி ஒரு நம்மளோட எஃபோர்ட் எவ்வளோ இருக்குது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவங்க தங்குற ரூம்ஸ் எல்லாம் கூட போய் பார்த்தோம். ரொம்ப சின்ன சின்னதாக, ஒரு காற்று வசதி இல்லாமல், ரொம்ப இடுக்கெடுக்கமாக, பாத்ரூம் வசதி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையும் செய்கிறாங்க. அதெல்லாம் கூட நம்ம படத்தில் காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள். Thank you.
நீங்க நீங்க அங்க இருந்த லேபர்ஸ் எல்லாமே ஹிந்திக்காரங்க தான்.
ம்
நீங்க இப்ப ஹிந்திக்காரங்க, அப்ப இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஹிந்திக்காரங்களுக்கு ஆதரவாக தான் எடுக்கப்பட்டது.
ஐயோ அப்படிலாம் இல்லை, தமிழ் ஆளுங்க கூட இருந்தாங்க. நாங்கள்
நீங்க தானே சொன்னீங்க அங்க போய் சாப்பாடு கூட அவங்க இப்படி தட்டுல இது பண்றாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள்.
நிறைய பேர் பொதுவாக அங்கே இருந்தவங்க வந்து வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு பொழைக்க வரவங்க, அவங்களுக்குலாம் வீடு தராங்க. லோக்கல்ல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டுல இருந்து வர மாதிரி.
இல்லை, உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கம்பெனியில் வந்து ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. தமிழ் ஆளுங்க கம்மி தான் அங்கே. அங்கே வந்து இந்திக்காரங்க ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வந்துட்டாங்க.
திருப்பூர் நீங்க சொல்றதை பார்த்தா இது இந்திக்காரங்களுக்காக ஆதரவாக நீங்க எடுக்கப்பட்ட படம்.
இல்ல, அப்படி இந்திக்காரங்க ஆதரவு இல்ல இல்ல
அதுல ஆதரவுன்னு நீங்க அதுல சீன் ஏதாவது இருக்குதா என்ன?
இல்ல, ஜென்ரலாவே
இந்திக்காரங்களுக்கு ஆதரவுன்னு
ஜென்ரலாவே வந்து
இந்திக்காரங்களுக்கு ஆதரவு அதுல சீன் இருக்காது, இருக்குதா என்ன?
அண்ணா இந்த ஆந்திரா தான் அண்ணா, ஆந்திரா ஆந்திரா.
இல்ல இல்ல ஆக்சுவலா வந்து இந்திக்காரங்க ஜாஸ்தியா தான் இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஆதரவா நம்ம படம் எடுக்கல.
படத்துல வந்து நல்லா கேட்டாங்க, தமிழ்நாட்டு பொண்ணுங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணுங்க, எதுவா இருந்தாலும் இது ஃபேஸ் பண்ணுவாங்க. கடைசியா வந்து அவங்கள சூசைட் பண்ற மாதிரி ஏன் காட்டுனீங்க?
இல்ல இல்ல அது காரணம் என்னன்னா, சூசைட் சூசைட் வந்து இனி பண்ணக்கூடாது, எப்பவுமே பண்ணக்கூடாது சொல்றதால தான் அந்த சீனையே வச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கு அது வந்து வாழ்க்கை கொடுத்து ஒரு ஒரு சீன் கட் சீன் போட்டு பண்ணிடலாம். ஆனா அப்படி பண்ணிட்டா
இல்ல மீண்டு வர மாதிரி வச்சா இன்னும் பெண்களுக்கு
இல்ல வெக்ஸ் இல்ல, இது போல பண்ணா எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்கன்னு சொல்றதுக்காக தான் அந்த ஆக்சிடென்ட் பண்ணிருக்கோம்.
இல்ல ஆக்சுவலா
அது பண்ணாதான் நான் அதாவது நிஜ வாழ்க்கையில யாரும் பண்ண மாட்டாங்க. இது போல நம்ம சூசைட் பண்ணிட்டா இந்த பின்னாடி என்ன நடக்குது, அதனால எவ்வளவு பேர் பாதிக்கிறாங்க, அதனால என்ன ஒண்ணுமே கிடைக்காது, கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம அதை காட்டியிருக்கோம்.
ஏன்னா இப்பதான் வந்து பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் தூக்கு தண்டனை, மரண தண்டனை கொடுத்துன்னு இருக்காங்க.
ஆமா ஆமா.
நீங்க அதை மென்ஷனே பண்ணிருக்கலாமே.
இல்ல அது என்னன்னா அப்படியே கதை வந்து போய் இது சின்ன பட்ஜெட் இருக்கிற படம்.
இல்ல பட்ஜெட் கருத்து நல்ல கருத்து, ஆமா
ஆமா ஆமா நல்ல கருத்து தான்.
இல்ல ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நீங்க சட்டத்துக்கு போக வேணாமே, அந்த பசங்களே நாலு பேர் அவங்க தண்டனை கொடுத்துறாங்க ஆல்ரெடி.
கொடுத்துட்டாங்க
அவங்க நாலு பேருமே சேர்ந்து கொண்டுறாங்க இல்லையா?
படத்துல தானே தண்டனை கொடுக்குறாங்க, நிஜ வாழ்க்கையில
ஆ அதுதான் சார் நாங்க நிஜ வாழ்க்கையில வந்து யாரும் அப்படி செய்யக்கூடாது சொல்லிதான் அதை நாங்க காட்டுறோம்.
நிஜ
நீங்க சூசைட் பண்ணக்கூடாது, பண்ணிட்டா என்ன நடக்கும், அதால எதுவும் இல்லை.
காதலிச்ச பசங்களே பெண்கள் நம்ப மாட்டாங்க, இன்னொருத்தர் மூணாவது மனுஷனை நம்புறாங்க, அது எப்படி ஏத்துக்கப்படும்?
ஆமா, அதுதான் சொல்றேன், யாரையும் வந்து பெண்கள் அதுதான் சொல்றேன். இது வந்து ஒருத்தர் கரு என்னன்னா, பெண்கள் வந்து வெளிப்புறத்துல யாரையுமே வந்து ரொம்ப நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பக்கூடாது. இதுதான் இந்த கதையுடைய சாராம்சமே. நம்பிக்கை இருக்கலாம், ஆனா நம்பிக்கையே வந்து வாழ்க்கையா இருக்கக்கூடாது. நம்பிக்கை
உண்மையிலே வந்து அவங்களோட சூழல் அப்படி இருக்கு. கிராமத்துல இருந்து வர பெண்கள் வந்து அவங்க பொருளாதார ரீதியா வந்து கஷ்டப்படுறதுனால ஸோ அவங்களோட சூழலை வந்து யாராச்சும் ஒருத்தர் ஒரு உதவி பண்ணாங்கன்னா அவங்கள மேற்கொண்டு ரொம்ப நம்புறாங்க அவங்க. ஸோ அந்த நம்பிக்கை வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து இங்க கிளியரா சொல்லியிருக்கு. யாருக்கிட்ட
திருப்பூர் குருவி, நாங்க வந்து விஜயோட குருவி படம் பார்த்திருக்கோம். அவர் சிங்கப்பூர்ல குருவியா இருப்பாரு, திருப்பூர் குருவி.
திருப்பூர்னா அதாவது அதாவது ஆட்களை கொண்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து மீண்டும் எடுத்து போயிட்டு அவங்க ஸ்பாட்டுக்கு விடுறது தான் குருவி வேலை. அதால் தான் அவர் சொல்றாரு, உன்னுடைய குருவி வேலையை இங்கே காட்டிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் சொல்லுவார் ஒரு வார்த்தை.
இப்ப எல்லா தப்பும் பண்ணவங்க ஆனா வந்து ஓனர் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, அதனால தான் அவர் வந்து கரெக்டா அந்த பசங்க கிட்ட ஒப்படைக்கிறாரு பாதிக்க அந்த குற்றவாளியை. நீங்களும் தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு, அப்பதான் தெரியும். ஏன்னா உன் மேல பழி போட்டாங்க.
இன்னைக்கு சரியான சட்டங்கள் இருக்கா பாலியல்?
இல்லை சார், எல் மத்திய அரசு மாநில அரசும் சரி, சமுதாயத்தில் நல்ல சட்டங்கள் இருக்குது, பாதுகாப்பு இருக்குது. ஆனால் நாம் மனிதராகிய நாம தான் அதை வந்து பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்துகிற விதத்தில் பாருங்க, அதான் ஏமாற்றக்கூடிய இருக்கிறதுனால தான் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஏமாற்றத்தை தான் நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையால் தான் ஏமாற்றம். நம்பிக்கைன்றது ஐம்பது சதவீதம் தான் இருக்கணும் எதுலேயுமே சார் சொல்கிறேன், ஓப்பனாக நான் சொல்கிறேன், நம்பிக்கைன்றது ஐம்பது சதவீதம் தான்.
சார், நீங்கள் எவ்வளோ கடுமையான சட்டங்கள் போட்டாலும் சார்,
ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நம்ம யாரையும் நம்பிட்டோமா அது வந்து சட்டத்துக்கு புறமா
கரெக்டாக சட்டத்தை ஃபாலோ பண்றாங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சாறு பேர் வந்து புரிகிறாங்களா? அதெல்லாம்
அது தப்பு நடக்க செய்யுது.
சார், நம்ம சட்டம் வந்து எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல சார்.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ரோட்டில் போலீஸ் நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளோ துன்பம் இருக்குன்னு நம்ம
ஃபாலோ பண்றவங்க இருக்காங்கல்ல,
இல்லை சட்டங்கள்
இந்த இடத்துல
எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஃபாலோ பண்றவங்க இருக்க தானே செய்றாங்க, இல்லாம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை சட்டங்கள் வந்து கடுமையாக இருந்தாலும் செல்ஃப் அவேர்னஸ் ரொம்ப முக்கியன்றது வந்து கண்டிப்பாக இதில் வலியுறுத்தியிருக்கோம் நாங்கள்.
முக்கியம் முக்கியம் அது வலியுறுத்தி அதான் ஒரு வரி தான்.
அது எல்லாருக்குமே இருக்கணும்.
வலியுறுத்தி இருக்கீங்க. படம் நல்லாவும் இருக்கு, நல்லாவும் வந்திருக்கு. கடைசியா வந்து பெண்களை வந்து ரொம்ப ஆக்சுவலா வந்து ஆண்களை விட பெண்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, மனத்துலயும் சரி உளவாலையும் சரி.
இல்லை
இல்லை அவங்க எமோஷன் ஆகிட்டாங்க, தற்கொலை பண்ணி ஓடுறாங்க ட்ரெயின்.
இல்லை அது கரெக்டு, அது கரெக்டு. நீங்கள் சொ நீங்கள் கேட்குற கேள்விக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஆசைப்பட்டவனும் நம்மளை வந்து தொடலை, யாரோ ஒருத்தன் தொட்டுட்டான்ற ஒரு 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 மன உளைச்சல் இருக்கும் இல்லையா?
அதான் ஆ மன விரக்தி தான் ஆயிடுச்சாங்க, உளைச்சலை
நம்மள ஏமாந்துட்டோம்னு வச்சுங்களேன், தெரிஞ்சு போகிறது வேற விஷயம்.
இல்ல, அண்ணா அண்ணான்னு சொல்றாங்க.
தெரியாமல் ஒருத்தன் ஏமாந்துட்டான்னா அந்த மன உளைச்சல் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ அதனால அவங்க அந்த முடிவு எடுக்கிறதுக்காக தள்ளப்பட்டிருக்கதா வந்து டேரக்டர் ஃபீல் பண்ணியிருக்காரு.
Okay, thanks.
Sir, ஒரு ரெண்டு நிமிஷம் சார்.
Thanks
நல்லா இருக்கு.
டேரக்டர் சார் வந்து திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்துருக்காரு. அங்கே நடந்த சில உண்மை சம்பவங்களை வந்து அவர் ஒரு அஞ்சு வருஷம் அங்கே வேலை பார்த்துருக்காங்க. அதை வச்சு தான் சார் அந்த படத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க.
சின்ன கரு தான் அவர்.
ஆமாம்,
Thank you sir,
thanks.
Okay sir.
நன்றி நன்றி நன்றி.